சாப்பிடு.
உன்னை பார்த்தா எனக்கு திரும்ப திரும்ப வருது. நான் லலிதா.
உருண்டை விட்டுட்டே இருப்போம்.
ம்.
அவர் போட்டோ எடுக்காங்க.
இல்லை, நீ சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு.
ம், சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்குன்ட்டாடா.
கையால் காசு இதே வரேன்.
நான் உடச்சதுனா
தக்காளியை முழுசாக போட்டு நசுக்கும் போது தான் நல்லாயிருக்கும் வாசனையாக.
இப்படி தான் ரசம் வைப்பேன். உப்பு ஒன்று
அப்படிதான் உடச்சிருக்கேன்.
ம் கலராக இருக்குல்ல.
ம், தக்காளி நல்லா கலராக இருக்குது.
கஞ்சி ஆக்கிட்டாங்க. கஞ்சி ஆக்கிட்டியா?
தண்ணி ஊற்றி விட மட்டா போடு உப்பா.
இல்லை, திட்டமாக இருக்கும் ஐயா. அவங்க இருபது பேர் சாப்பிட்ணும்ல.
ம், உப்பு இல்லைன்னா அப்புறம் போட்டுக்கலாம்.
அதெல்லாம்.
உப்பு போட்டு எடுத்துட்டியா?
ம்.
எல்லாம் அப்புறம் லாஸ்ட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். உன் கேமரா ஃபுல்லாக தெரியும் நீ என்ன வேலை செய்யணும்.
நான் பார்க்கறதுக்கு தான் இப்போ இது செய்கிறேன்.
எங்கே போயிட்டு அங்கே போய் உட்காந்துருக்கா?
யார்?
குட்டி குட்டி விடு.
பாலக்காடு வா வாங்க.
புளி
புளி பொங்கல் நாளைக்கு.
கழு அரைச்சி கீழே ஊற்றிடுங்க.
அதான் பார்த்துட்டு
கடையில் வாங்கிட்டு வர புளியெல்லாம் சோடாக தான் இருக்கும் தெரியுமா?
அது கடையில் வாங்கணும் அந்த நசுக்கு
போடு தான் அதை முன்ன அரைச்சி கீழே ஊற்றினா என்ன கழுவி
அந்த தாத்தா ரசம் வைக்கிறாங்க போகிறாங்க.
ம். அம்மா புரியல ரவுண்டு.
இப்போ ஒரு ஓடாது போயிருக்கா?
அதான் அதான் அவங்க அர்ஜென்ட்டுக்கு இன்னைக்கு இப்படி பண்ணுறாங்க.
கொட்டுறத
போட்டாலும் திட்டமாக இருக்கும்.
தண்ணி வேற ஊற்றணும்ல.
ம்
ஓ, இதில் அந்த மஞ்சத்தூள் போட்டு திட்டம் பார்க்கணும்ல. நாங்கள் பயிர் தண்ணி ஏற்றுவோம் சமையலில், மஞ்சத்தூள்லாம் போட மாட்டோம்.
ம் ஆ
அந்த பயிரில் மஞ்சத்தூள் போட்டிருக்கல, அதோட அந்த ரசம் வந்துடும்.
அந்த அந்த மஞ்சள் இருக்குல்ல,
ஆ, அது அப்படியே அதில் அந்த கலர் வந்துடும் கரெக்டாக ரசத்துக்கு.
ஏன் இதை ஊற்றிங்க? உரிக்காத போட்டுக்கலாம்ல நீங்க. இங்க எத்தா தம்பியா, இங்க எத்தா.
ஓ போ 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 அங்கே. எமர்ஜென்சி அம்மியே தேவையில்லை போல இருக்கு இன்னைக்கு.
யாரு மூளைக்காரங்க வேலை செஞ்சா எதுவும் தேவையில்ல.
ஐயா
கத்தியெல்லாம் ஆமாம்,
அவ்வளோதான், நசுக்கி தான் போடணும் பூண்டை, ரொம்ப அரைச்சி போட்டாலும் இருக்காது.
நசுக்கு நசுக்கு.
ரொம்ப திட்டமாக நசுக்கு, அதுக்குன்னு பஞ்சாக்காத. ஆ
வெங்காயத்துக்கு உருளைக்கிழங்கு வெங்காயம்
ம் ஆ போடு.
பூண்டு
ம் செல்லு மட்டும் நாற்பத்தி மூணாயிரம் ரூபா இருக்கு. பா, ரசம் பார்க்க அருமையாக இருக்கு.
ம் இன்னும் கொஞ்சம்.
போதுமா? என்ன வேணுமா?
கலப்பையே வித்தியாசமாக இருக்குல்ல அந்த வண்டியில்.
என்ன எத்தனை பேஜ் இருக்கு? ஒன்று ரெண்டு பேஜ், மூணு இருக்கு.
ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு தானே? அந்த சைடு ஒரு, இந்த சைடு ஒன்று,
மூணு
மூணு இருக்கு. மூணு தான் இருக்கு. அந்த கப்பம் ஒன்று இருக்கு. கப்பு மூணு மூணு கலப்பை, கீழே ஒன்று இருக்கு.
எண்ணெய்.
ஆமாம்.
ஆ போதும். கடுகு கரண்டி எடுத்தா தாத்தா.
ஆமாம் ஆமாம், உங்கள் ஊர் சொல்ல மரமே இருக்காங்க.
எனக்கு அங்கே சாப்பாடு செய்ய நாளைக்கு கொடுத்தா நாளைக்கு.
கடையில வாங்கியாந்து இருக்குங்க ஃப்ரிட்ஜில்.
ஆ
இந்த மாதிரி தெரிஞ்சு நான் உட்காந்துப்பேன்.
மிளகா,
காஞ்ச மிளகாய்
பச்சை மிளகா, கரண்டி எங்க தாத்தா?
இதாக இருக்கு. ம் நீங்கள் உருளைக்கிழங்கு தான் சொல்லிட்டேன்.
ரசம் எடுத்துருவா தாத்தா. கரு மிளகா.
கருவாக நல்லாயிருக்கும். இன்னும் கருப்பாகிடும் மிளகா இல்லை, அப்போதான் ரசம் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான்.
குழம்பு மீன்
ம்
தூள் போட்டு
அதிகமாக இந்த
பெருங்காயத்தூள் அதே பாதி காற்றுல பண்ணிட்டீங்க.
ம்
வரேன்.
ம் போதும் தாத்தா.
வெங்காயம் விளக்கெல்லாம் கண்ணு தெரியாது, அது கண்ணாக இருந்தால் தான் கண்ணு தெரியும்.
ஆட
கொதி வர பார்க்குது.
ம்
மஞ்சத்தூள் தான் பார்த்தா நினைக்கிறேன்.
போதும் போதும்.
ஆ
மாப்பிள்ளை இருக்கார் பாரு, குழம்பு கொதிக்குது. என்ன வச்சிருக்காரு கையில்?
இறக்கிடு தாத்தா. அப்புறம்
ரெக்கார்டு மாமா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
ஏன் துபாக்கி மாதிரி இருக்கு?
துப்பாக்கி தான் ஓன்னா வெடிச்சிடும் போகுது.
என்ன
ஆ அப்படியே அழுத்தி பாரு. ஆ போதும் தாத்தா, எல்லாம் வெந்து போச்சு.
வெந்துடுது வெந்துடுது.
வச்சிரு.
இறக்கி கீழே வச்சு வடிகட்டிட்டு நீ அதிகமாக தண்ணி மொண்டுக்கிட்டு கிடக்கணும்.
கீழே வச்சா நல்லது.
இல்லைன்னா அப்படியே இதாகி
வடித்து ஆற விட்டா ஆறிடுது, தோலை ஊற்றிக்கிறாரு அழகா.
அவ்வளோதான். நீனும் வேலை செய்யல, எங்களுக்கு மூளை வேலை செய்யலையா? ம் கழுவிட்டு தந்து ரசம் நீங்கள் நிறையா ஊற்றாத போறீங்க.
இல்லை இல்லை, போதும். இந்த தண்ணி வேணுமா? பதினெட்டு பேர்.
அருவாமனை இருந்தால் நல்லாயிருக்கும். இது வந்து
ஆ அருவா அது நம்ம வீட்டில் இருக்கோம். இவங்க மரம் வெட்டுற இடத்துல என்ன தெரியும்.
இங்கே என்ன இங்கே எல்லாமே எடுத்து வர முடியும்?
ரசம் ஊற்றுனா என்னமா தாத்தா ஊற்றுவ? ஒரு கிண்ணமா ஒரு டம்ளரில் ஊற்றுப்பியா?
ஏ கரண்ட் இருக்கா?
கரண்டி இருக்குன்னா அதை தான் இந்த உப்பு இருக்கான்னு பார்க்கறதுக்கு திட்டமாக பாறான். போதுமா?
ம்
கொஞ்சம் எண்ணெய் இருக்கு இல்லை, கொஞ்சம் இல்லை.
இன்னும் என்ன சூடு ஏற்ற?
ஏ தாத்தா, அவங்க யார் வியாபாரி வாங்கினாங்களா?
ஆமாம் ஆமாம்.
இந்தாங்க, கம்பி இருக்காது.
நீ வந்து வாட்டு பிடிச்சி வரல, அதை குழம்பு வைக்கிறதுக்கு
ஏன்
உப்பு கொடுத்தாத்தா.
அன்னைக்கு போடுவாங்களா?
இத்தனை பேர் செஞ்சோம், இத்தனை பேர் பார்த்தோம்.
என்ன போகுது, அது நேரத்துக்குள்ளே முடிஞ்சிடும்.
வண்டியா? அது அந்த கட்டை
எப்படி எடுத்து போனாரு அங்கராஜ் பட்டாரா?
நெருப்பு சுட்டுற போதுமா? இந்த லாஸ்ட்டில் எப்படி அங்கே நிறுத்தி வச்சிருக்காரு வண்டியை. ஆ
அது படிக்காத வெட்டுறது தானே?
ஆமாம்,
பருத்தி வெட்டுறது தான் நல்லது.
அப்போ தான் வேர் இருக்காது, கட்டை வேர் இருக்காது. முடிஞ்சால் உன் திறமைக்கு நீ செய்யலாம்.
கிண்டு.
நெருப்பு பிடிச்சி போதுக்கா.
நீ கிண்டு, ஒன்றும் பயப்பட வேணாம்.
பத்து கொட்டையா?
அங்கே வெட்டியா?
ஏய், ரசப்பொடி போட்டீங்களடா?
ஆஹா, அதெல்லாம் வேணாம் சின்னம்மா.
அல்ல.
என்ன அந்த கெமிக்கல் பொடியெல்லாம் போடுற? ரசப்பொடி வேணா நான் ஒரு நாளைக்கு இடிக்கிறேன் வீட்டில் இருங்க.
சரி, இதுல நெல்லா இருக்கு, என்ன போடுவாங்க?
ஓ
அது என்ன பவுடரு?
எது?
அதுக்கு ஒன்று போடுறாங்க.
ம் போதும், எடுத்து போய் சாப்பிடுங்க போங்க.
ஐயோயோ, ஒரு தரம் சாப்பிட்ட வீட்டில் வந்து வாந்தி எடுத்து
ஓவியா இல்லை, ரசம் வச்சா நான் ஐப்பன் கொஞ்சம் போ வேலை செஞ்சேன்ல,
ஆ
பாதி நாள் மட்டும் கிடந்தான் சாப்பிடாத.
துவரம் பருப்பு தண்ணி ஊற்றி வச்சோம்னா வச்சுக்க நல்லாவே இல்லை.
ம்
ரசத்தை பொடி நல்லா இல்லை.
அப்புறமா இவன் சொன்னா மணிகண்டன், அதுக்கு ஒரு பவுடர் இருக்குது சின்னையே, அது
ஆ நான் நான் வேணா ஒரு தடவை இடிச்சா.
அவர் போட்டோ எடுக்காங்க.
இல்லை, நீ சாப்பிடு, பொறுமையாக சாப்பிடு.
ம் சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்குன்ட்டாடா.
போங்களா?
நாளைக்கு.
சாப்பிடு.
உன்னை பார்த்தா எனக்கு திரும்ப திரும்ப வரும். நான் லலிதா.
அது ஏன் இந்த வாளியில தண்ணி வச்சிருக்கீங்க? அந்த தட்டில் ஊற்றி வச்சிருக்கீங்க, ஒழுகுது.
ஓவியா அங்கே வா, நான் சாப்பாடு விட்டேன் வா.